Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்க்கறது ப்ரீவியஸ் இயர் கொஷின் வரிசையில பார்ட் டீல நாமக்கல் கவிஞர்ல இருந்து என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு. முதல் கேள்வி, தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் தான் யார் அப்படின்னா நாமக்கல் வே ராமலிங்கனார். இவர் நாமக்கல் மாவட்டம் மோகனூர்ல பிறந்திருப்பாரு. இவர் வந்து விடுதலை போராட்டத்துல காந்தியினுடைய கருத்துக்களால ஈர்க்கப்பட்டிருந்ததுனால இவருக்கு காந்திய கவிஞர் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. அதே மாதிரி இவர் ராஜாஜியோட சேர்ந்து வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தின் போது அந்த கத்தியின்றி ரத்தமின்றி அப்படின்ற பாடல் வந்து பாடினதுக்காக 1931 அரெஸ்ட் ஆகி இவர் என்ன செய்வார் அப்படின்னா ஒரு வருட சிறை தண்டனை வந்து பெற்றிருப்பாரு. சோ அத தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞராக 46கள் எல்லாம் இவர் முதல் அரசவை கவிஞராக அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருப்பாரு நாமக்கல் வே ராமலிங்கனார். அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பகுத்தறிவு கவிராயர், பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவிதான். அப்ப முதல் கூற்று வந்து சரி. ரெண்டாவது உவமை கவிஞர் அப்படின்னு போட்டு பெருஞ்சித்திரனார்னு கொடுத்திருக்காங்க. உவமை கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தா சுரதா சுப்புரத்னதாசன் அப்படின்ற இயற்பெயர் கொண்டவர். ரெண்டாவது காந்திய கவிஞர் வந்து நாமக்கல் வே ராமலிங்கனார், இந்த கூற்று சரி. புரட்சி கவிஞர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க தாரா பாரதி அப்படின்னு பாரதிதாசன், பாரதிதாசன். அப்போ இதுல எந்த கூற்று சரி அப்படின்னா 1 மற்றும் 3 தான் என்னது அப்படின்னா சரி. அடுத்தது நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பிச்சது யார் அப்படின்னு கேக்குறாங்க. நடுவண் அரசு நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் அப்படின்ற விருது வழங்கி சிறப்பிச்சிருக்காங்க. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு சொல்லி பாடியவர் யாருன்னு கேக்குறாங்க நாமக்கல் கவிஞர். அதாவது இவர் வந்து விடுதலை போராட்டத்துல தமிழியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக இந்த பாடலை வந்து பாடியிருப்பாரு. தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய குணநலன்களை பத்தி அந்த தமிழ் இயக்கம் சார்பாக பேசுறதுக்காக பாடப்பட்ட பாடல் தான் இது. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னது நாமக்கல் கவிஞர். அடுத்து பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. இது ஒவ்வொரு நூலாசிரியரையும் அவங்களுடைய நூல்களோட பொருத்திருக்காங்க. அழகின் சிரிப்பு, அழகின் சிரிப்பு பாரதிதாசன், அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, அப்புறம் கண்ணகி புரட்சி காப்பியம், இதெல்லாமே பாரதிதாசனுடையது. தெய்வ திருமலர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தெய்வ திருமலர் அப்படின்றது நாமக்கல் கவிஞருடைய பாடல். அடுத்து பாவிய கொத்து, பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம், இதெல்லாமே யாருடையது அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடையது. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இதெல்லாமே யாருடையது அப்படின்னா பாரதியாருடையது. அப்ப 3 1 4 2 ஆப்ஷன் பி. அடுத்து கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர்னு கவிதை தொகுப்புகள் வந்து இவருடையது மொத்தம் 10. அதே மாதிரி புதினங்கள், சிறுகதைகள் இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கிறாரு. அப்ப இவருடைய கவிதை தொகுப்பு அப்படின்னு சொல்லும் போது அதுல திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர் அப்படின்னு 4 இடம் வச்சிருக்கு.
அடுத்து உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வந்து இயற்றிருப்பாரு. அந்த பாடலை இயற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தான். இவர் வந்து வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தின் போதுதான் என்ன செய்வார் அப்படின்னா இந்த பாடல் வந்து இயற்றிருப்பாரு. 31 வாக்குல இவர் அதற்காக கைது செய்யப்பட்டு ஒரு வருட காலம் சிறையில இருப்பாரு. அப்போ உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்ற வழிநடை பாடலை இயற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்து பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. இசை நாவல்கள் எத்தனை, புதினங்கள் எத்தனை, கவிதை தொகுப்புகள், மொழிபெயர்ப்புகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல இசை நாவல்கள் அப்படின்னு சொல்லும் போது அது 3. இசை நாவல்கள் வந்து 3. இசை நாவல்கள் 3. அடுத்தது புதினங்கள் அப்படின்னு சொல்றாங்க. புதினங்கள் வந்து 5. புதினங்கள் வந்து 5. கவிதை தொகுப்புகள் அப்படின்னு சொல்லும் போது 10. கவிதை தொகுப்பு 10. மொழிபெயர்ப்புகள் வந்து 4 மொழிபெயர்ப்புகள் எழுதியிருப்பாரு. இதான் இவருடைய கவிதை தொகுப்பு, சிறுகதை தொகுப்புகளோட சேர்ந்தது. அடுத்து பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி பெண்மை மிகைப்படுத்தி சொல்லியிருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா நாமக்கல் வே ராமலிங்கனார். பாரதியார் பாரதிதாசனோடு பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி பெண்மைக்குன்னு தனியா அடுத்து முக்கியத்துவம் கொடுத்து பாடியிருக்கக்கூடியவர் நாமக்கல் வே ராமலிங்கனார். அடுத்து பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு நம்ம யாரை சொல்லுவோம் அப்படின்னா ஆறுமுக நாவலரை சொல்லுவோம். அடுத்து புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு யாரை சொல்லுவோம் அப்படின்னா வள்ளலாரை சொல்லுவோம். புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்லும் போது ராமலிங்க அடிகள், வள்ளலார் அவரை வந்து சொல்லுவோம். அடுத்து தைரியநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். அடுத்து காந்திய கவிஞர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். அப்போ 3 1 4 2. அடுத்து தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர். இவர் காந்தியம் சார்ந்த கருத்துக்களை பத்தி பேசி காந்தியின் மீது அதிக ஈடுபாடு கொண்டிருந்தவர். இவர் வந்து விடுதலை போராட்டத்துல ஈடுபடும் போது முதல்ல தீவிர தேசியவாதிகளுடைய ஒரு அந்த அவங்களுடைய ஒரு வழி அந்த வழியில இருக்கக்கூடியவர்களை மட்டும்தான் இவர் என்ன செய்வார் அப்படின்னா ஆதரிச்சுட்டு இருந்திருப்பாரு. ஆனா காந்தியினுடைய அகிம்சையை வந்து ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறமா இவர் முழுக்க முழுக்க காந்தியினுடைய வழிகளை மட்டும்தான் என்ன செய்வார் அப்படின்னா அவருடைய அகிம்சை பாதையை இவர் தன்னுடைய பாதையாக கொண்டு இருந்ததுனால இவர் காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் நாமக்கல் வே ராமலிங்கனார். இது ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்து தமிழக அரசினுடைய முதல் அரசவை கவிஞராக இருந்தவர் யார் அப்படின்னா நாமக்கல் வே ராமலிங்கனார். அடுத்து அயலார் தமக்கும் அன்பே செய்யும் தானம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் யார் அப்படின்னா நாமக்கல் வே ராமலிங்கனார். அயலார் தமக்கும் அன்பே செய்யும், அயலார் அப்படின்னா யாரு அப்படின்னா நமக்கு முன்ன பின்ன தெரியாதவர்களுக்கும் அன்பே செய்யும், தானம் கெடாமல் நட்பு கொண்டாடும், தானம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை அப்படி அந்த மாதிரி பெண்மையை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க நாமக்கல் வே ராமலிங்கனார்.
அடுத்து பொறுத்துக, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு. பாட்டாளி மக்களின் பசி தீர வேண்டும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கண்ணதாசன். சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அப்போ எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு அப்படின்ற பாடல் வந்து பாரதிதாசனுடையது. பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும் அப்படின்னு சொன்னது நாமக்கல் கவிஞர். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னது கண்ணதாசன். அதுக்கப்புறம் சபைகளிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும்னு சொன்னது கவிமணி. அடுத்து தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. நாமக்கல் வே ராமலிங்கனார். அவர்தான் காந்திய கவிஞர்னு சொல்றாங்க. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னதும் நாமக்கல் கவிஞர் தான். அடுத்து பொறுத்துக, பாண்டியன் பரிசு, குயில் பாட்டு, ஆசிய ஜோதி, சங்கொலி அப்படின்னு சொல்றாங்க. பாண்டியன் பரிசு யாருடையது அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசனுடையது. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி இதெல்லாமே பாரதிதாசனுடையது. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம்லாம் யாருடையது அப்படின்னா பாரதியாருடையது. இது அப்படியே ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்றது வந்து கவிமணி தேசிக விநாயகம். ஆசிய ஜோதி எட்வின் அர்னால்டு எழுதின லைட் ஆஃப் ஏசியா அப்படின்னு நூலை தழுவி தமிழ்ல மொழிபெயர்த்திருப்பார் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து சங்கொலி அப்படின்னு சொல்றாங்க. சங்கொலி வந்து நாமக்கல் கவிஞருடையது. அடுத்து இது 3 1 4 2 சங்கொலி, மலைக்கள்ளன், அவனும் அவளும் இதெல்லாம் வந்து நாமக்கல் கவிஞருடைய பாடல்கள். அடுத்து பொருந்தாத இணையை காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர், கணியன் பூங்குன்றனாரினுடைய ஒரு மிக பிரபலமான ஒரு கூற்று. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது நாமக்கல் கவிஞருடையது. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மான்னு சொன்னாரு கவிமணி. தேனாக்கும் செந்தமிழே நீ கனி அப்படின்னு சொன்னவர் பாரதியார் கிடையாது. தான் அதுல பொருந்தாத கூற்று. அடுத்து காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேக்குறாங்க. நாமக்கல் வே ராமலிங்கனார். Repeated question. திரும்ப பொறுத்துக, தேசிய கவிஞர்னு கேக்குறாங்க. தேசிய கவி, விடுதலை கவி அப்படின்னு சொன்னாலே யார் அப்படின்னா பாரதியார் தான். புரட்சி கவிஞர், புரட்சி கவிஞர் யார் அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். காந்திய கவிஞர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். கவிமணி யார் அப்படின்னா தேசிக விநாயகம் பிள்ளை. இதோட நாமக்கல் கவிஞர்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முடியுது. அடுத்த டாபிக் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம்.